மூன்று நாட்களுக்கு முன்பாக கூட பள்ளியிலே படிக்கின்ற ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்து மூன்று ஆசிரியர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதை தொடரக்கூடாது, இதற்கு முடிவு கட்ட வேண்டும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு சரியான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். பெண்களுக்கு சுதந்திரமாக நடமாடுவதற்குரிய சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று முன்னிறுத்தி எங்களுடைய கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய கிருஷ்ணகிரி மாநகரிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அந்த ஆணைக்கிணங்க இன்று கிருஷ்ணகிரி மாநகரில் இரண்டு மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்டங்கள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து நடத்தியது என்பதை தெரிவிக்கிறேன்.
இப்போ தொடர்ச்சியா பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பாலியல் வன்கொடுமைகளும் இந்த குறிப்பிட்ட சில நாட்கள்ல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து இதுவரை எந்தவித அறிவிப்புகளோ இதற்கான பதில்களோ இதுவரை வரல.
ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக இந்த நிகழ்ச்சிகள் வேகமாக வளர்ந்து வருவதற்கு காரணம் சட்டம் ஒழுங்கு கெட்டதுதான் முக்கிய காரணம். எப்படி என்று சொன்னால், அதாவது தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்கள் சரளமாக மக்களிடத்தில் கிடைக்கின்ற காரணத்தினாலும் அந்த போதைப் பொருளை உட்கொள்கின்ற நேரத்தில் அவருடைய உண்மையான மனநிலை மாறி என்ன அவர்கள் மனதிலே வன்மம் ஏற்படுகிறதோ அதை உடனடியாக நிறைவேற்றக்கூடிய நிலையிலே இந்த நிகழ்வெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இதற்கு முழு காரணம் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுதான், இந்த முதலமைச்சருடைய செயல்பாடுதான் காரணம் என்பதை தெரிவித்துக்
தொடர்ச்சியான இந்த குற்றங்களுக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதே சமயம் இந்த மாதிரியான குற்றங்கள் நிகழ்வதை தடுப்பதற்குண்டான நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து இது வரைக்கும் அரசு இந்த இப்ப தற்போதைய சம்பவத்துல எந்தவித அறிக்கையும் கொடுக்கல.
அதாவது ஏற்கனவே ஒரு பள்ளி நிர்வாகம் எப்படி நடைபெற வேண்டும் என்று நீண்ட காலமாக ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசு பள்ளியை கண்காணிக்கக்கூடிய அந்த பகுதியுடைய அலுவலர், மாவட்ட அலுவலர் முறையாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அனைத்து பள்ளிகளுக்கும் சென்று ஆய்வு செய்வார்கள். இப்பொழுது சிஓ அவருடைய இடத்தை விட்டு எங்கும் போவதில்லை. அதே போல அதற்கு அடுத்து இருக்கிற அலுவலர் பள்ளிக்கு செல்லுகிறாரா, அந்த பள்ளி எப்படி நடைபெறுகிறது, அந்த தலைமை ஆசிரியர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார், அந்த ஆசிரியர்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த மாணவர்கள் எப்படி ஆசிரியர்கள் அவர்களுடைய அவர்களுடைய அறிவுரையின் பேரில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை ஆய்வு செய்வதில்லை. அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு பள்ளியிலேயும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்று கழகம் இருக்கிறது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பள்ளிக்கே சம்பந்தம் இல்லாத, அந்த பள்ளியிலே படிக்காத ஒருவர் கட்சியினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவராகிவிடுகிறார். அங்கே தலைவராகிவிட்டு அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு அவர் முயற்சி எடுக்கிறாரா என்று சொன்னால் இல்லை. மாறாக அந்த பள்ளியில் பல தவறுகள் செய்வதற்கு அவரும் உறுதுணையாக சில பள்ளிகளில் இருந்து விடுகிறார்கள். இது போன்ற நிகழ்வுகளையும் தடுக்க வேண்டும். எனவே ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் பள்ளியிலே படிக்கின்ற குழந்தையினுடைய பெற்றோர்களும் ஒரு சமூக ஆர்வலர் ஆர்வலர்களும் அந்த பகுதிக்கு வளர்ச்சிக்கு அந்த மாணவ செல்வங்களுடைய நலனில் அக்கறை உள்ளவர்களும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் இணைத்துக் கொண்டு அவர்களோடு துறை அலுவலர்களும் செயல்படுவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இது போன்ற குற்றங்கள் நடைபெறாது. அதோடு மாணவர்களுக்கு எவ்வளவு கவுன்சிலிங் எடுக்கிறோமோ அதே அளவிற்கு ஆசிரியர்களுக்கும் கவுன்சிலிங் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் சில சில ஆள்கள், எல்லோருமே தவறு செய்கின்றவர்கள் இல்லை, ஆனால் ஒரு சிலர் மனதிலே ஒரு கெட்ட எண்ணத்தோடு வைத்துக் கொண்டு பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அவருடைய சிந்தனை எல்லாம் வேறு இடத்துக்கு போய்விடும். அவருடைய மனநிலையை மாற்ற வேண்டும். அவருடைய மனநிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த தலைமை ஆசிரியர் கண்காணிக்க வேண்டும். அந்த தலைமை ஆசிரியர் அதற்கடுத்து உயர்திகாரி கண்காணிக்க வேண்டும். அந்த சிஓ கண்காணிக்க வேண்டும். இவர்கள் யாருமே ஒழுங்காக செயல்படாத காரணத்தினால்தான் மாணவ செல்வங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு என்ன மாதிரியான நீதி கிடைக்கணும், என்ன நிவாரணம்?
பாதிக்கப்பட்ட சிறுமி முதலில் அந்த குழந்தைகளுக்கு சரியான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அந்த குழந்தை மேற்கொண்டு படிப்பதற்கு அரசு எல்லா வகையான முன்னெடுப்பு எடுத்து செல்ல வேண்டும். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த வரலட்சுமி என்ற வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார். நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகள் அந்த வழக்கை கையில் எடுத்துக்கொண்டு அந்த மாணவிக்கு இடைக்கால நிவாரணமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் அரசு கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். அதோடு அந்த மாணவிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் செய்வதோடு தொடர்ந்து படிப்பதற்குரிய படிப்பு செலவையும் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது நீதிமன்றத்திற்கு சென்றதால் நீதியரசர் அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த மாணவி இன்னும் நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை. ஏற்கனவே நீதிமன்றம் அளித்த உத்தரவு நிலுவையில் இருக்கிறது. அதையே முன்னாதாரம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இந்த அரசு இந்த பெண் குழந்தைகளுக்கு, ஏனென்று சொன்னால் இப்பொழுதுதான் அது படித்து ஆறாவது ஏழாவது படித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் உயர்கல்வி படிக்கின்ற அளவிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு வைப்பு நிதியாக ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த அரசு வைப்பு நிதியாக வைத்து விட வேண்டும். தொடர்ந்து அந்த குழந்தையை கண்காணித்து உயர்கல்வி வரை படிக்கின்ற வரையில் அனைத்து செலவுகளும் அரசே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே ஒரு அரசாணையை இந்த அரசு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய
போலி என்சிசி முகாம் நடத்தினப்போ இதே போல சிறப்பு புலனாய்வு குழுவெல்லாம் அமைக்கப்பட்டு பல்வேறு வழிகாட்டுதல்லாம் வெளியிட்டாங்க. அதுல குறிப்பா வந்து பள்ளிகள்ல வந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையா இருந்தது. அந்த பொருத்தின பின்னாடி தான் அந்த பள்ளியே திறக்கப்பட்டது. ஆனா இங்க பெரும்பாலான அரசு பள்ளிகள்ல வந்து இந்த மாதிரி கண்காணிப்பு கேமராக்களே கிடையாது. பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துக்கு மட்டும்தான் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேண்டுமா? முன்னேற்பாடாக முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடாது.
இன்னும் காலம் மாறி வருகின்ற இந்த சூழலில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேண்டும். அரசு மட்டும் சார்ந்தில்லாமல் எங்களை போன்ற பொது வாழ்க்கையில் இருக்கின்றவர்கள் கூட இதில் பெரிய அளவிலே பொருளாதாரம் தேவையில்லை. அந்தந்த பகுதியில் இருக்கின்ற பள்ளிகளுக்கு நாங்களே கூட சென்று இது போன்ற கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த நடவடிக்கையில் நாங்கள் இறங்குவோம் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
இப்போ அரசு பள்ளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர், அதாவது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக சென்று கண்காணிப்பு கேமரா பொருத்த
கட்டாயம் பொருத்தும். அது எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், இப்போ பள்ளிகள்ல மட்டும் கிடையாது, பொது இடங்கள்ல நடக்குது, ரயில்ல நடக்குது, நிறைய இடங்கள்ல வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு நாளுக்கு நாள் வந்து கேள்விக்குறியாக இருக்கு. அரசு வந்து அண்மையில வந்து சட்டசபையில ஒரு மசோதா ஒண்ணு தாக்கல் பண்ணாங்க. அந்த மசோதா நிறைவேறிடுச்சுங்களா? அந்த மசோதா மீது கடுமையான தண்டனைகள் வழங்க முடியுமா? இல்ல போஸ்கோ சட்டம் போதுமானதா? இல்ல அதோட அதிகப்படியான சட்டம் வேண்டுமா?
உங்களுக்கு சட்டம் இயற்றி தண்டனை எந்த அளவிற்கு நாம் உச்சபட்சமாக மரண தண்டனையை கொடுத்தால் கூட குற்றம் இழைக்கக்கூடிய சிந்தனையுடையவர்களுடைய மனங்களை முதலில் மாற்ற வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் அரசு இறங்க வேண்டும். அந்த சூழ்நிலை வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த குற்றம் செய்யக்கூடிய மனநிலையில் வந்து அந்த குற்றம் செய்வதற்குரிய வாய்ப்பை உருவாக்காத அளவிற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் குற்றம் குறையும். குற்றம் குறைகின்ற பொழுது நிச்சயமாக பெண்கள் சுதந்திரமாக செயல்பட முடியும். அரசு தண்டிப்பதற்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் அந்த தண்டனை பெறாமல் பாதுகாப்பாக இருப்பதற்குரிய நடவடிக்கைகள் என்ன என்ன என்பதை ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே இந்த அரசு செயல்பட வேண்டும். ஆனால் இந்த அரசு இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. மத்திய அரசோடு ஏதோ குடிமைப்படி சண்டை போட்டுக்கொண்டு மக்களை இந்த அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாதுகாப்பு கொடு. பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
பாதுகாப்பு இல்லை. ஸ்டாலின் ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
சிறுமிகள் முதல் முதியோர் வரை, சிறுமிகள் முதல் முதியோர் வரை இந்த ஆட்சியில் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. இந்த ஆட்சியில் பாதுகாப்பில்லை.
பாலியல் வன்கொடுமைகளையும்
தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
தி விடியா திமுக அரசை கண்டித்து.
விடியா திமுக அரசை கண்டித்து.